அப்படின்னு கத்துற. ஏய் ஒரு நிமிஷம், என்னையா சொல்ல வர நீ அப்படின்னா, இந்த IPL franchises கத்துறாங்க தாமா. என்ன அப்படின்னு கேட்டா, என்னங்க நீங்கள் காசு போட்டு நாங்கள் எடுப்போம், நீங்கள் வரேன்னு சொல்லுவீங்க, அப்புறம் காசு வரமாட்டேன்னு சொல்லுவீங்களா, என்னது இது அநியாயமா இல்லையா அப்படின்னு அழறாங்க. இப்போ காரணம், இங்கிலாந்து பிளேயர்ஸ், இந்த ஓவர்சீஸ் பிளேயர்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு நான் வரலை அப்படின்னு, எது வரலையா, ஏய் காசு போட்டு ஒன்று எடுத்திருக்கேன், உன் மேலே நம்பிக்கை வச்சிருக்கேன், வாட்டான் அப்படின்னு சொன்னா நீ போட்டான் அப்படின்றாங்க அவங்க. அப்படி என்ன நடக்குது? இந்த விஷயத்தை பற்றி BCCI address பண்ணியே ஆகணும்னு ஒரு வேண்டுகோள் எடுத்து அவங்க கோரிக்கையாக வைக்கிறாங்க. இதெல்லாம் நடக்குமாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பாய்ஸ் கேர்ள்ஸ் எப்படி hi from Bala. Pull out பண்ணக்கூடிய IPL பிளேயர்ஸ், அதனால புல் அவுட் புல் அவுட் புல் அவுட்னா திடீர்னு டோர்னமெண்ட்டுக்கு முன்னாடி தாடே பக்கம் கால் எடுத்து வெளியே வச்சிடுறது, அப்படியே நடந்து வர மாதிரியே வர்றது, அப்புறம் அப்படியே ரிவர்ஸ் பேக் அடிச்சிருது. இந்த மாதிரி சில விஷயங்களை ஃபாரின் பிளேயர்ஸ், முக்கியமாக இந்த இங்கிலாந்து ஆஸ்திரேலியா பிளேயர்ஸ் ரொம்ப பண்ணுறாங்க சார், இங்கிலாந்து ஓவராக போய்க்கிருக்காங்க அதுலேயும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய BCCIக்கு கீழே இருக்கக்கூடிய IPLக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த ஃப்ரான்ச்சைசிஸ் எடுத்து வைக்கிறாங்க. நான் இதை ஏன் அப்படி அழுத்தி சொல்கிறேன் இந்த கீழே கீழே அப்படின்னா, இவங்க இந்த ஃப்ரான்ச்சைசிஸ்லாம் எங்கே சொல்லணும்? IPL பாடி. IPL பாடி என்ன பண்ணும்? BCCI கிட்ட பேச. BCCI என்ன பண்ணும்? பிளேயர்ஸ் கிட்ட பேசுறேன்னு சொல்லும். பிளேயர்ஸ் கிட்ட பேச முடியுமா டேரெக்டாக? நீங்கள் அந்த போர்டு கிட்ட தான் பேசணும். அந்த போர்டு என்ன சொல்லும்? ஏங்க நாங்கள் எங்கள் பிளேயர்ஸோட இதை நாங்கள் மதிக்கிறோங்க, நீங்கள் கூட நாங்கள் கூட தான் வந்துட்டு BBL வைக்கிறோம், KBL வைக்கிறோம், கோபிஎல் வைக்கிறோம், நீங்கள் யாருன்னா உங்கள் இந்தியா பிளேயர்ஸ் அனுப்புறீங்களா? நாங்கள் அட்லீஸ்ட் அனுப்புகிறோம்ல, அதில் கொஞ்சம் முன்ன பின்ன இப்படி தான் இருக்கும். அனுப்புவோம், திடீர்னு அனுப்ப மாட்டோம்போம், திரும்ப டக்குன்னு அனுப்புவோம், 10 பேர் 4 பேர் அனுப்பி 6 பேர் ரெஸ்ட் கொடுப்போம். ஏங்க நாங்கள் எங்களுடைய அடுத்தடுத்து வரக்கூடிய முக்கியமான சீரீஸ்லாம் பார்க்க வேணாமா? அதுதாங்க எங்களுக்கு முக்கியம்னு அந்த டீமுங்க சொல்ல ஆரம்பிக்கும். இப்படி தான் இது கடைசியில் வரும். இதுக்கு ஒரு பெரிய முடிவுலாம் நம்ம கொண்டு வர முடியாதுங்கிறது தான் உண்மையான உண்மை. அப்புறம் எதுக்கு அடுத்த 2 நிமிஷம் அந்த வீடியோவை பார்க்கணும்னு யோசிக்கிறீங்களா? இந்த ஒரே நிமிஷம் இருங்க, முடிச்சுக்கிறேன். இதில் என்ன ஒரே ஒரு விஷயம்னா, சில பிளேயர்ஸ் இன்ஜுரினால வெளியே போகிறாங்க, சில பிளேயர்ஸ் என்னோட ஒர்க் லோட் அதிகமாக இருக்குதுங்க, நான் மேனேஜ் பண்ணணும், எனக்கு அடுத்த சீரீஸ்லாம் வருது அப்படின்னு அதுக்காக அவங்க வந்துட்டு மேனேஜ் பண்ணுறாங்க. சில இடத்துங்களில் டீமே வந்து முடிவு பண்ணிடுது, இங்கே பாரு நீ எல்லாம் என்னுடைய முக்கியமான அசட்டு, அடுத்த சீரீஸ் ரொம்ப முக்கியம், நீ ஒழுங்காக ரெஸ்ட் எடு, எனக்கெல்லாம் தெரியாது நீ என்ன பண்ணுவேன்னு, எதனா காரணத்தை சொல்லி நீ ரெஸ்ட் எடுத்துருவாமா, எனக்கு நீ முக்கியம் அப்படின்னு டீம் சொல்லிடுது. அப்புறம் பிளேயர் வேறு வழி இல்லாமல் ஃப்ரான்ச்சைசிக்கு ஃபோனை போட்டு, அதாவது இந்த இன்டர்நேஷனல் கிரிக்கெட் டீம் சொல்லக்கூடிய பேச்சை கேட்டுட்டு IPL ஃப்ரான்ச்சைசிக்கு ஃபோனை போட்டு வரலன்றாங்க. ஸோ இந்த 2 பிரச்சனை இருக்குது. மூணாவது பிரச்சனை பர்சனல் ரீசன்ஸ் வேறு வழி இல்லாமல் இருக்கக்கூடியது. இதுதான் இப்போ இங்கே சென்சிட்டிவ் கிரே ஏரியாவாக பார்க்கப்படுது. ஆமாம், பர்சனல் ரீசன்ஸ் ஒத்துக்கிறேன், உங்கள் குடும்பத்தில் ஒரு மிகப்பெரிய லாஸ் ஏற்பட்டிருக்குது, யாரோ ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, அதெல்லாம் நான் மதிக்கிறேங்க. பட் நான் உன் மேலே பணத்தை போட்டிருக்கேன் இல்லை, நீ கொஞ்சம் வரலாம் இல்லை அப்படின்ற அந்த எதிர்பார்ப்பு சில பேர் இருக்குது. இப்போ Harry brook வித்ட்ரா பண்ணிட்டார், நான் IPL 2024 விளையாடல, என்னுடைய பாட்டி இறந்துட்டாங்க அப்படிங்கிறது, அதை நாங்கள் மதிக்கிறோம் அப்படின்னு Delhi capitals ட்வீட் போட்டாங்க. அந்த ட்வீட்டில் அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, கண்டிப்பாக ஜாகிரதையாக எல்லாம் ரெஸ்ட் எடுத்து பொறுமையாக வாங்க அப்படின்னு. பட் அவங்களுடைய கன்சர்னிங் என்ன அப்படின்னா, நீ வராத பட்சத்தில் நான் உன்னை ஆக்ஷனை நம்பி எடுத்துட்டேன், நான் 4 கோடி ரூபா பணத்தை உன் மேலே இறக்கிட்டேன், இப்போ நான் அதுக்கு பதில் யாரை தேடுவேன், நான் எங்கே போவேன்றது இருக்குல்ல. இந்த மாதிரி இடங்கள்ல தான் சில பிளேயர்ஸ், ஏப்பா எனக்கு நேற்று காலையில தான் காது குத்துனாங்க, எது உனக்கு குத்துனாங்களா, சரி என் பிள்ளைங்க குத்துனாங்க, ஏதோ ஒன்று விடு, இந்தா முந்தா நேற்று தான் என் பாட்டி வந்து உடம்பு சரியில்லாமல் போயிட்டாங்க, தான் நேற்று என் சித்தப்பாக்கு, இப்படின்னு என்னோட காரணங்கள் நிறைய இருக்கலாம். பட் என் மேலே பணத்தை இறக்கி ஒருத்தன் வெயிட் பண்ணிட்டுக்கிறான், அவனுக்கு நான் போய் விளையாடியே ஆகணும் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. இங்கே தான் முரண்பாடு வருது. சில பிளேயர் பார்த்தீங்க அப்படின்னா, ஏ போடா குடும்பத்தில் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துருக்கு, அது முக்கியமாக அப்படின்னா சம்பாதிச்சடா கிளிக்க போகிற நீ, நம்ம வீட்டிலேயே சொல்லுவாங்க இல்லையா. ஸோ நம்மளுடைய வாழ்க்கை நடக்கக்கூடிய விஷயம் தான். அது மாதிரி தான் கிரிக்கெட் பிளேயர்ஸ்க்கும் நடக்குது. ஆனால் அது வந்து கொஞ்சம் தவறாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா பப்ளிக் பர்சனாலிட்டி, அவங்க நம்பி ஒரு மிகப்பெரிய டீம், ஒரு லார்ஜர் விஷயங்கள் நிறைய காத்துட்டு இருக்குதுங்கிறது தான். ஸோ இதை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறது கொஞ்சம் உண்மையாகவே டஃப்பான விஷயம் தான். பட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் ஒரு ஃப்ரான்ச்சைசி ஓனராக இருந்து உங்களுடைய பிளேயர் இந்த மாதிரி ஒரு பர்சனல் காரணங்களை சொல்லி இல்லை ஒரு லீவ் எடுத்துக்கிறேன், நான் சீசனே வரமாட்டேன்னு சொன்னால் நீங்கள் என்ன ரியாக்ட் பண்ணுவீங்க? கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரை உங்களுக்கு உங்கள் பாலா. Okay bye.